வரம்பு மீறிய கவர்ச்சியில் நடிகை ரெஜினாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. சின்னத்திரையிலிருந்து சினிமாவுக்கு வந்த நடிகைகளில் ஒருவர்தான் நடிகை ரெஜினா அவர்கள். தமிழ் சினிமாவின் நடிகையாக பயணித்த இரண்டாயிரத்து ஐந்து முதல் இன்று வரை நடித்து கொண்டுதான் இருக்கிறார். முதல் தமிழ் சினிமாவில் கேடி பில்லா, கில்லாடி ரங்கா போன்ற திரைப்படங்களில் நடித்து மக்களிடையே மிகவும் பிரபலமடைந்தார். அது மட்டுமல்லாமல் இவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துவதற்காக கவர்ச்சியை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு கவர்ச்சி மிகுந்த மற்றும் படுக்கையறை காட்சிகளை எடுத்து மக்களை தன் வசம் இழுத்து வருகிறார் என்று கூட கூறலாம். இந்த வருடம் இவர் நடிப்பில் வெளியான நான்கு திரைப்படங்கள் வெளியுள்ளது. ஒன்று அஜித் இரண்டாவது நாயகியாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மிகவும் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் இவர் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் கலந்து கொண்டு வருகிறார். இந்த வகையில் தற்போது சமீபத்தில் உடற்பயிற்சி செய்யும் ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அதில் வெறும் பிரா மற்றும் லெக்கின்ஸுகளை போட்டு ஒரு மனித புடவையில் தொங்கிக் கொண்டிருப்பது போல போஸ் கொடுத்து புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் படு வைரலாகியும் வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள், என்ன உடம்புடா இது, இந்த ஸ்ட்ரெச்சரை பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக என்னென்னமோ பண்ணுதுன்னு ரசிகர்கள் கண்ணா பின்னாவென்று இவரை வர்ணித்து தள்ளுகிறார்கள். ரெஜினா கசாண்ட்ராவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.